அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஒரு மகத்துவமான ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை இரவில் நம்ம வெறும் 3 முறை நம்ம ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் தாலா நமக்கு தர்றான். அது மட்டும் இல்லை, சாத்தியம் இல்லாததை கூட உங்களுக்கு சாத்தியமாக்கி கொடுத்துரும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கேட்குறத அல்லாஹ் தாலா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. எனவே நீண்ட நாளாக எதிர்பார்த்தது உங்களுக்கு காலையில் நடக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தையை நீங்கள் இன்றைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி 3 முறை சொல்லுங்கள். இப்போது அப்படி என்ன சக்தி பெற்ற வார்த்தை அப்படின்னா அதற்கு ஒரு ஹதீஸ் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு நேரத்தில் ஒரு சஹாபியை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் நேற்று இந்த நேரம் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு. அப்போ அந்த சஹாபி அவங்க சொன்னாங்களாமா, நான் 1000 ரக்காத்துக்கள் தொழுதேன் அப்படின்னு. அப்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, இதை விட ஒரு சின்ன ஒரு விஷயத்தை, ஒரு சின்ன அமலை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன், அது 1000 ரக்காத்துக்கள் தொழுத நன்மையை உங்களுக்கு தரும். நீங்கள் அதை தினமும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சால் போதும், நீங்கள் 1000 ரக்காத்துக்கள் தொழுத நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போது அந்த சஹாபி அவங்க, யா ரசூல்லா அதை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ரசூல்லா இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன வார்த்தை? அதுதான் எஃப் அலுல்லாஹு மா யஷாஉ பி குத்ரத்திஹி வ யஹ்குமு மா யுரீது பி இஸ்ஸத்திஹி. இதுதான் ரசூல்லா சொல்லி கொடுத்த அற்புதமான வார்த்தை. இதற்கு நமக்கு 1000 ரக்காத்துக்கள் தொழுத நன்மையை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்துட்றான். சுபஹானல்லாஹ், ஒரு சின்ன அமலுக்கு அல்லாஹாலா எவ்வளவு பெரிய கூலியை கொடுக்குறான் பாருங்க. அல்லாஹாலா கொடுக்கறதுல பெரும் கொடையாளனா இருக்கிறான். எனவே தினமும் தவறாம நீங்க இந்த ஆயத்தை மட்டும் 3 முறை சொன்னீங்க அப்படின்னா நீங்க தினமும் 1000 ரக்காத்துக்கள் தொழுத நன்மையை நீங்க அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருப்பாங்க, தினமும் 1000 ரக்காத்துக்கள் நமக்கு தொழுகிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு. அப்போது சஹாபாக்கள் எல்லாம் விடிய விடிய 1000 ரக்காத்துக்களை அவங்க தொழுதுகிட்டே இருப்பாங்களாம். அந்த மாதிரி இருக்கும்போது தான் ரசூல்லா ஈஸியாக அதற்கு பதிலாக இந்த வார்த்தையை சொல்லுங்கள், உங்களுக்கு 1000 ரக்காத்துக்கள் தொழுத நன்மை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்னும் இது போல் ஏராளமான அமல்களை நமக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது கூட கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல் அமல்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நல்ல முறையில் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இரு உலகிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத கவனிங்க. அல்லாஹ் தனது வல்லமையால் தான் விரும்பியதை செய்கிறான், மேலும் தனது வல்லமையால் தான் விரும்பியதை ஆணையிடுகிறான்.
அப்போது அல்லாஹ் தாலா விரும்பியதை ஆணையிட்டான் அப்படின்னா அது நமக்கு அப்படியே கிடைக்கும் இல்லையா? அது நன்மையாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கு விரும்பக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி. எனவே இந்த அற்புதமான ஒரு வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்று இரவு நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. ஏராளமான நன்மைகளையும் அடைந்து கொள்ள முடியும். நீங்கள் விரும்புவதையும் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். இப்போது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு. அதாவது காசா மக்களுக்காக நாளைக்கு நம்ம எல்லோருமே நோன்பு ஒன்று வைக்க போகிறோம். நஃபிலான நோன்பு. அதாவது இன்று இரவு நீங்கள் ரெடியாக இருங்க. தஹஜ்ஜத்தில் தஹஜ்ஜத் தொழுகை நீங்கள் நிறைவு செய்த பிறகு நீங்கள் சஹர் செய்துக்கோங்க. நாளைக்கு வியாழக்கிழமை நீங்கள் ஒரு நோன்பாளியாக இருக்கணும். இன்னும் அசர்லேருந்து மக்ரீப் வரைக்கும் காசா மக்களுக்காக நம்ம எல்லோருமே சேர்ந்து துவாவை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கலாம். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேர் பார்க்கல அப்படின்னா இப்போவே நம்மளோட சேனல் உள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்துருங்க. இன்னும் இந்த விஷயத்த நிறைய மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அவசரமான ஒரு பதிவு இல்லையா? நமக்கு நேரம் இல்லை இல்லையா? ஏன்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்குது நம்ம எல்லோருமே சஹர் செய்கிறதுக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை முடிஞ்ச அளவு உங்களால் எவ்வளவு ஷேர் பண்ண முடியுதோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க, இந்த விஷயத்தை கேட்கக்கூடியவங்க எல்லோருமே நீங்கள் நோன்பு வைக்க போகிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.